ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்தி பாஸ்கர். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க செல்வ மகள் திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வழங்கக்கூடிய ஒரு நல்ல திட்டம். ஸோ வந்து வெயிட் பண்ணாமல் போய் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் வந்து விசாரித்து இந்த திட்டத்தில் வந்து பயனடைங்க, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வந்து யார் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையோட பெற்றோர் இல்லைனா லீகல் கார்டியன் இவங்க வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒன்லி ஒன் அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். பிலோ வந்து 10 இயர்ஸ் இருக்கணும். டேர்ம் பார்த்திங்கன்னா 21 இயர்ஸ், ஓகேங்களா? இதோடைய காலம் பார்த்திங்கன்னா 21 வருஷம். எவ்வளோ நம்ம வந்து இதில் வந்து சேவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 250 ருபீஸில் இருந்து மேக்ஸிமம் 1.5 லேக்ஸ் வரைக்கும் சேவ் பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7.6% வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இல்லைன்னா நேஷ்னல் பேங்க்கில் இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு பேங்க்லேயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், பேங்க்கில் டெபாசிட் பண்ணிவிட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதோடைய இயர் வந்து பார்த்திங்கன்னா, கம்ப்ளீஷன் இயர் வந்து பார்த்திங்கன்னா 21 வருஷம் கம்பல்சரி ஆயிருக்கணும். இதுலேருந்து ஒரு 50% அமௌண்ட் வந்து நம்ம வித்ட்ரா பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா 18 வயசு ஆயிருக்கணும், அப்போ தான் எடுக்க முடியும். ஸோ அது என்னென்ன பர்பஸ்க்காக எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையோட மேரேஜ் இல்லைன்னா எஜுகேஷனுக்காக மட்டும்தான் அந்த இது எடுக்க முடியும். பணத்தை வந்து பாதி பணத்தை வந்து நம்ம எடுக்க முடியும். இது எப்படி வந்து டெபாசிட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, டிடி இல்லை செக்கு இல்லை ஆன்லைன் பேமெண்ட்டு இல்லை டேரெக்டாகவும் போயிட்டு செல்லான் ஃபில் பண்ணி கொடுத்தும் நீங்கள் இதை வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து 80C tax எக்ஸப்ஷனும் இருக்குது. உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீயாக வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து வித்ட்ரால் பண்ணிக்கலாம். இது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்குற ஒரு நல்ல ஸ்கீமு. ஸோ உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்களா? உடனடியாக குழந்தையோட ஒரு ஃபோட்டோ கேட்பாங்க, ஆதார் கார்டு கேட்பாங்க, அப்புறம் அம்மா அப்பாவோட டீட்டெயில் கேட்பாங்க, ஓகேங்களா? எடுத்துகிட்டு போயிட்டு டக்குன்னு இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.